கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் edapadiyar அவர்களுடைய அன்பு கட்டளைக்கு இணங்க கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேருக்கு மேலே மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கேள்விப்பட்ட உடனே எங்கள் பொதுச் செயலாளர் நேரடியாக அந்த இடத்திற்கு சென்று இறந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லி, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களுக்கும் ஆறுதல் சொல்லி, அவர்களுக்கு உரிய நிவாரணமும் வழங்கி, அவர்கள் பிள்ளை படிப்பவர்களுக்கும் வருங்காலத்தில் எந்த பாதிப்பு ஏற்படாத வண்ணத்தில் அத்தனை உதவிகளும் செய்து வருகிறார். இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற விடியா திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் முடிந்து நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள். இந்த மூன்று ஆண்டுகளிலே அவர் மக்களுக்கு அதாவது வஞ்சிக்கும் வகையில் தான் ஆட்சி செய்கின்றார்கள். இப்பொழுது கூட நேற்றுக்கு முன் தினம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, மூன்றாவது முறையாக உயர்த்திருக்காங்க. மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள்? ஒரு மாற்றம் வேண்டும்னு அவங்க தான் சொன்னாங்க. தமிழகத்தில் மாற்றம், சரி மாற்றம் வந்து மக்கள் ஓட்டு போட்டதாகவே நீங்கள் வந்துட்டீங்க. அதுக்கு மக்களுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் நம்ம பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். எங்கேயா ஒரு இடத்துல மக்கள் வந்து அதிமுக அரசை குறை சொல்லிப்பாங்களா? பல திட்டங்கள் எண்ணி எண்ணிக்கையில்லாத திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. ஒரு திட்டம் இல்லை. இன்னைக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பெற்று ஒரு ஆண்டுக்கு ஐநூற்றி ஐம்பது டாக்டர் உருவாகிறானால் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் செய்யாத சாதனை தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிருக்குது. சில தினங்களுக்கு முன்பாக கடந்த ஐந்தாம் தேதி அதான் தேசிய கட்சியில் இருக்கின்ற ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்பவரை அவர் வீட்டு வாசலே கொலை பண்ணியிருக்காங்க. நேற்று முன்தினம் மதுரையில் அவர் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் வீட்டு வாசலில் கொலை பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து பத்து தினங்களுக்குள்ளாவில் அதுக்குள்ளே ஒரு கொலை நடக்குதுன்னா அப்போது காவல்துறை என்ன பண்ணுன்னு தான் எங்களுடைய கேள்வி. ஸோ காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு? தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு. உங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்ற நிலைமை இப்போ போயிட்டுருக்கு. இந்தியாவில் மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் அவ்வளோ ஒரு சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிட்டு இப்போ இருக்குது. கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, சிறுமி கற்பழிப்பு, ஸோ ராபரி தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு. அப்போது ஆட்சியாளர் வந்து உண்மையிலே எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறாங்க, ரிசைன் பண்ணுங்க, இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று ரிசைன் பண்ணுங்கன்னு தான் சொல்லி உண்ணாவிரத்து கூட உட்காந்தாரு. ஸோ அதுக்கெல்லாம் செவி சாய்க்கல. அதுக்கு பிறகாவது ஒரு நல்ல ஆட்சி தருவான்னு பார்த்தா அதுவும் அவன் தர்ற மாதிரி தெரியல. மேலே மேலே சட்டம் கூடாது. அது இல்லை இல்லாமல் இன்னைக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதிகம் பாதிக்கின்ற வகையில் மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. கேட்டால் ஒரு ஆறு மாநிலத்தை ஒப்பிட்டு பேசுகிறாங்க. கர்நாடகா, கேரளா இது போன்ற மாநிலங்களில் தமிழ்நாடை விட கூட இருக்கின்ற. சரி, மீதி மாநிலம் ஏன் ஒப்பிட்டு பேச மாட்டேற?
தமிழ் இந்தியாவிலே எத்தனையோ மாநிலம் இருக்குது. ஒரு ஆறு மாநிலத்தை மட்டும்தான் நீங்கள் ஒப்பிட்டு பேசுகிறீங்க. மீதி இருக்க மாநிலம்லாம் இதை விட கம்மியாக இருக்குது, ஆனால் அதை ஒப்பிட்டு பேச முடியல. இதை விட கூட இருக்க மாநிலத்தில் நீ ஒப்பிட்டு பேசுகிற. உங்களுக்கு ஓட்டு போட்ட தமிழ்நாட்டுக்காரர்களா, கேரளாவா, ஆந்திராவா, கர்நாடகாவா? தமிழ்நாட்டுக்காரர் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்க. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் தான் நீ சேவை செய்யணும். இப்போ அதை தாண்டி இப்போ உங்களுக்கு தெரியும் காவேரி பிரச்சனை என்ன இருக்குது. இது இது வரைக்கும் அதை கண்டும் காணாமல் இப்போ போய் கோர்ட்டுக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் மக்கள் ஒரு விழிப்புணர்வு வேணும். எல்லாமே மக்களுக்கு எல்லாருமே தினமும் அன்றாடம் செய்தி படிக்கிறாங்க, ஊடகத்தை பார்க்குறாங்க. இருந்தாலும் கூட அதிமுக சார்பில் இந்த துண்டு பிரசங்கம் வீடு வீடாக நேரடியாக சென்று கொடுக்கும்போது அவங்க மனசில் பல பேர் எங்ககிட்ட ஆதங்கப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. தெரியாமல் கூட சிலர் ஓட்டு போட்டவங்களே தான் முன் வந்து நாங்கள் தெரியாமல் ஓட்டு போட்டுட்டோன்ற நிலையை அவங்க உணர்றாங்க. அதை தாண்டி இன்றைக்கு இருக்க ஒவ்வொரு வீட்லேயுமே பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு இளைஞர்கள், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே ஆறு பசங்க ஏழு பசங்க இருப்பாங்க. இப்போல்லாம் எல்லார் வீட்லையும் ஒரு குழந்தை கற்றுக்கிறது அவ்வளோ. ஆனால் அந்த குழந்தைய நல்ல இடத்துல வளர்த்து ஒரு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை போய் எங்கே ஒருத்தர் பாதிக்கிறான், கெஞ்சால, சரக்கு அடிக்கிறதுல, அபீனு, பவுடரு இது போன்ற இடத்துக்கு பாதிச்சு வாழ்க்கையை சீரழிஞ்சு போய் அந்த குடும்பத்தில் இருக்க பேரண்ட்ஸ் எவ்வளோ வருத்த போகிறாங்கன்றது இந்த அரசு கவனிக்குதா இல்லையான்னு தெரியல. இதை இந்த அரசு மக்கள் மனத்தில் ஆழமாக இந்த இவங்க செய்கின்ற ஒவ்வொரு குற்ற செயலும் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தான் எங்கள் இங்கே பகுதி செயலாளர், வட்ட செயலாளர்கள், மாவட்டம், பகுதி, பிற அணி நிர்வாகிகள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர், கழக முன்னோடிகள், செயல் வீரர்கள், மகளிர்கள் எல்லாம் இணைந்து வீடு வீடாக சென்று இந்த துண்டு பிரசுரங்களை கொடுத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தகுந்த பாடம் புகட்டு வர நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்